நான்வெஜ் மட்டுமே விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு கூட இந்த முருங்கைக்காய் பொரியல் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடும். ஏன்னா இதில் சேர்க்குற மேஜிக் மசாலா அந்த அளவுக்கு நான்வெஜ் டேஸ்ட்டையும் வாசனையும் தந்துடும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வதக்கிடணும். அது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துடணும். கட் பண்ணி வச்ச முருங்கைக்காயும் வெங்காயம் தக்காளி வதங்கினோட சேர்த்துட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உப்பு அது கூட சேர்த்து நல்லா பிரட்டி கொடுத்து சிம்லேயே வேக வைக்கணும். மூடி போட்டு நீ குக்கரில் வேக வச்சிங்கன்னா நம்ம குச்சி தான் நமக்கு சாப்பிட கிடைக்கும். முருங்கைக்காய் கண்டிப்பாக வந்து குழஞ்சி போய் நல்லா இருக்காது. அடுப்பை மீடியமாக ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நீங்கள் பிரட்டி பிரட்டி கொடுத்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். முருங்கைக்காய் வந்து வேக ரொம்ப லேட் ஆகாது. நல்லா முருங்கைக்காய் பிரட்டி கொடுத்துட்டு தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்து மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா வெந்து வந்துடும். இடையில ஒரே ஒரு தடவை மட்டும் எடுத்து பிரட்டி கொடுத்தீங்கன்னா நல்லா வந்து முருங்கைக்காய் வெந்து வந்துடும். இன்றைக்கி நான் வந்து பருப்பு மாங்காய் தான் வச்சுருந்தேன். அதுக்கு சைடிஷாக தான் முருங்கைக்காய் செஞ்சிட்ருக்கேன். கடைசியாக மேஜிக் மசாலா சேர்த்துட்டு பொடியாக இருக்கிற மல்லியில் தேங்காய் தூவி இருக்கிற சூப்பரான முருங்கை மசாலா ரெடி ஆயிரும். டைட்டிலுக்கு மேலே மசாலாவோட லிங்க் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.